சட்டமன்ற கூட்டத்தொடரை கூடுதலாக நடத்த வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் பேசுகையில் நேரலை செய்ய வேண்டும் என அதிமுக வைத்த கோரிக்கையை சபாநாயகர் நிராகரித்ததாக அதிமுக கொறடா எஸ்பி வேலுமணி பேட்டியளித்துள்ளார். திமுகவின் தேர்தல் வாக்குறுதியில் 100 நாட்கள் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடத்தப்படும் என்று கூறினார்கள். ஆனால் அதனை நிறைவேற்றவில்லை என விமர்சித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் அதிமுக கொறடாவும் முன்னாள் அமைச்சருமான எஸ்பி வேலுமணி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், சட்டப்பேரவை மொத்தமாக 9 நாட்கள் தான் நடத்த இருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகளில் 100 நாட்கள் சட்டமன்றம் நடத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். எப்பொழுதுமே 40லிருந்து 50 நாள் நடக்கும். ஆனால் இவர்கள் மிக குறைவாகவே நடத்தியிருக்கிறார்கள். இதற்கு நாங்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். இடைத்தேர்தலில் காரணம் காண்பிக்கிறார்கள். இடைத்தேர்தல் முடிந்தவுடன் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கூறியது போல் இவர்களை நேரடி ஒளிபரப்பு செய்யாமல் குறிப்பிட்ட காட்சி மட்டும் ஒளிபரப்பு செய்கிறார்கள். ஆகவே இனிவரும் காலங்களில் 100 நாட்கள் சட்டப்பேரவை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம் என்றார்.
அதிமுக சார்பாக எங்களது பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் வழிகாட்டுதலுடன் நானும் எங்களது சட்டப்பேரவை துணைத் தலைவர் அண்ணன் உதயகுமார் அவர்களும் கலந்து கொண்டோம். இந்த கூட்ட தொடர் எவ்வளவு நாள் நடத்த வேண்டும் என்று பேரவைத் தலைவர் அந்த கூட்டத்தை நடத்தினார். அதில் மொத்தமாக 9 நாட்கள் தான் நடத்த என்று முடிவு செய்திருக்காரு. அதில் பார்த்திங்கன்னா 8 நாட்கள் தான் மானிய கோரிக்கை விவாதம். அதில் காலையில் மாலை என்று இவங்க வந்து 2 நேரம் நடத்துகிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 55 மானிய கோரிக்கைகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேர்தல் வாக்குறுதியில் 100 நாட்கள் வருடத்துக்கு நடத்துவோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்போவுமே குறைஞ்சது ஒரு 40, 45 நாள், 50 நாள் அப்படி நடக்கும். இதில் குறைந்த நாட்கள் வெறும் 8 நாட்கள் நடக்கிறாங்க. அதில் வந்து கடுமையான எதிர்ப்பை அதிமுக சார்பாக தெரிவித்து கண்டிப்பாக கூடுதல் நாள் நடத்த வேண்டும். அது மட்டுமல்ல, இடைத்தேர்தலை காரணமாக சொன்னார்கள். சரி, பரவாயில்ல, இடைத்தேர்தல் 10ஆம் தேதி முடிந்த பின்னால் அதுக்கு பின்னால் தொடர்ந்து கூட்டத்தொடரை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கையை விடுத்தோம். நாங்களும் சொன்னோம், அதே போல் மற்ற எதிர்க்கட்சிகளும் சொன்னாங்க. இதில் வலியுறுத்தி அதிமுக சார்பாக வலியுறுத்தினோம். அதை செவிசாய்க்கவில்லை. அது மட்டுமல்ல, தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பேசும் பொழுது தொடர்ந்து தேர்தல் அறிக்கையில் சொன்னது போல் நேரடி ஒளிபரப்பு செய்ததாக சொன்னார்கள். நேரடி ஒளிபரப்பு முழுவதும் செய்யாட்டியும் கூட எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பாக பேசும்பொழுது அதை ஒளிபரப்பு செய்வதில்லை, முழுமையாக அந்த நேரத்தில் மட்டும் கட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து அதிமுக வலியுறுத்தி வருகிறது. மக்களுடைய பிரச்சனையை, மக்களுக்கான பிரச்சனை, நீ பல்வேறு பிரச்சனைகளை எதிர்க்கட்சித் தலைவர் எடுத்துரைக்கும் போது அந்த நேரடி ஒளிபரப்பும் உடனடியாக செய்ய வேண்டும். அதே போல் இந்த கூட்டத்தொடர் 100 நாட்கள் நடத்த வேண்டும் என்று மக்களுடைய பிரச்சனை. நிறைய பேர், நிறைய சட்டமன்ற உறுப்பினருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே கிடைக்கிறதில்ல. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தொகுதி பிரச்சனை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. ஆகவே இன்றைக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தும் கூட இன்றைக்கு கண்டிப்பாக 8 நாட்கள் தான் சொல்லியிருக்கார்கள். இது மிகவும் வருந்தத்தக்கது. ஆகவே இனி வரும் காலத்திலாவது கண்டிப்பாக அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், 100 நாள் நடத்த வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது தொடர்பாக வந்து சபாநாயகர் வந்து அதிமுக ஆட்சியில் 2004ல 6 நாள் தான் நடத்தி இருக்கிறாங்க, நாங்க வந்து 9 நாள் நடத்துறோம்னு சொல்லி ஒரு தகவல் சொல்றாரு.
அப்படி இல்லை, அதாவது சில நேரங்களில் கொரோனா போன்ற வந்தது, இன்றைக்கி எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் 100 நாள் இல்லை நான் சொல்கிறேன், சரி கரெக்டு.
2004ல இதே மாதிரி தேர்தல் நேரத்துல சொல்லியிருக்காரு.
இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து ஏதாவது அந்த நேரத்தில் ஒரு காரணம், சரி அதெல்லாம் விட்டுருங்க. இவங்க இப்போ ஆட்சியில் இருக்காங்க, தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னாங்க? ஒரு வருடத்துக்கு 100 நாள் நடத்துன்னு சொன்னாங்கல்ல. சும்மா பழசை எதுக்கு பேசுகிறாங்க? இப்போ நடக்கிறத பேசணும். அதே போல் 100 நாள் நடத்தணும். அது மட்டும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, இடைத்தேர்தல் வரப்போது அவ்வளோ இடைத்தேர்தல் முடிச்சு தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாமே. அதை தான் நாங்கள் வலியுறுத்தணும், நானும் துணைத் தலைவர் வலியுறுத்தணும். ஆகவே கண்டிப்பாக இதை மாற்றி கூடுதலாக நடத்த வேண்டும் என்பது அதிமுக கோரிக்கை.
இது எதிர்ப்பை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம்.
கடுமை பதிவு செஞ்சிருக்கிறோம். கடுமையாக நாங்கள் அதிமுக மட்டுமல்ல மற்ற கட்சியும் பேசினாங்க.
கூட்டத்தொடர்ல
இந்த சப்ஜெக்ட் எப்பவுமே அலுவலக குழு கூட்டத்தில் கடுமையாக பேச முடியும். கூட்டத்தொடரில் பல்வேறு சப்ஜெக்ட் பேசும்போது சபாநாயகர் உரிமை கூட எல்லாமே உங்களுக்கு அவர் தான் எல்லாமே எது எது வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணுவார். இதில் நாங்கள் வந்து கடுமையாக வலியுறுத்தணும், எங்களுடைய உரிமையை சொன்னோம். கண்டிப்பாக இனியாவது அது கண்டிப்பாக இந்த அரசு செய்ய வேண்டும். நம்முடைய பேரவைத் தலைவர் அதிக நாட்கள் தேர்தல் வாக்குறுதி சொன்ன மாதிரி 100 நாட்கள் நடத்த வேண்டும். நன்றி.
கூட்டத்தொடர்ல கலந்து கொள்ளாது.